மு க ஸ்டாலின் முதலமைச்சர் பொறுப்பு வகிப்பது தமிழக மக்களுக்கு உழைப்பதற்காகவே தவிர போதைப்பொருள் வியாபாரிகளுக்காக அல்ல என தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். நமது நாட்டின் கலாச்சார தலைநகரமான சென்னை திமுக ஆட்சியில் போதைப்பொருள் தலைநகரமாக மாற்றப்பட்டுள்ளது. இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களை கடத்திய திமுக நிர்வாகியும் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல்காரருமான ஜாஃபர் சாதிக் என்பவரும் அவரது சகோதரர்களும் கைது செய்யப்படுவதில் இருந்து தப்பியோடி வருகின்றனர். நேற்றைய தினம் குஜராத் கடல் பகுதியில் தமிழக படகு மூலம் எடுக்கப்படவிருந்த ரூபாய் ஆயிரத்து இருநூறு கோடி மதிப்பிலான போதைப் பொருட்களை தேசிய போதைப்பொருள் கட்டுப்பாட்டு ஆணையம் கைப்பற்றியுள்ளது. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் போதைப்பொருள் வியாபாரிகளின் சொத்துக்களை பறிமுதல் செய்வேன் என்று கூறினார். ஆனால் அதற்காக ஒரு துரும்பை கூட அசைக்கவில்லை என்பது அவரது ஆட்சியில் பல மடங்கு அதிகரித்துள்ள போதைப்பொருள் கடத்தல்காரர்களின் சொத்துக்கள் மூலம் தெரிய வருகிறது. இதற்கெல்லாம் உச்சகட்டமாக கோபாலபுரம் இளவரசருக்கு நெருக்கமான திமுக பிரமுகர் சிற்றரசு என்பவருக்கு சொந்தமான சஹாரா கொரியர் நிறுவனத்தை தேசிய போதைப்பொருள் கட்டுப்பாட்டு ஆணைய அதிகாரிகள் சோதனையிட்டதை படம் பிடித்த தனியார் தொலைக்காட்சி செய்தியாளர்கள் மீது திமுக குண்டர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த சஹாரா கொரியர்ஸ் நிறுவனம்தான் ஜாஃபர் சாதிக்கின் போதைப்பொருள் விநியோக மையப்புள்ளியாக அறியப்படுவது குறிப்பிடத்தக்கது. திமுகவினரின் இந்த காட்டுமிராண்டித்தனமான செயலை தமிழக பாஜக சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம். மு க ஸ்டாலின் முதலமைச்சர் பொறுப்பு வகிப்பது தமிழக மக்களுக்கு உழைப்பதற்காகவே தவிர போதைப்பொருள் வியாபாரிகளுக்காக அல்ல என்பதை நினைவுபடுத்துகிறோம் என அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.